घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादः स्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹിർജഗ്രാഹയതി വൈ തദേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मा। ग्राहिर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். சனி பகவானுடைய வக்ர காலங்களில் ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போமே. நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், ஆயுள்காரகன் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் வக்ர காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரை பன்னிரெண்டு ராசியினருக்கும் தனித்தனியாக பலன்களை பார்த்துக்கிட்டே வருவோமே. குறிப்பாக ஆங்கில தேதியை கணக்கிட்டு இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பார். வக்ரம்னா பின்னோக்கி வருவதல்ல, கும்பத்தில்தான் சனி பகவான் இருக்கிறார். அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடத்தையும் கணிதத்தில் எடுத்துக்க வேண்டியது அவசியம். அதாவது கிரகம் எந்த இடத்துல சனி பகவான் நிற்கிறார், அவருடைய பார்வை எந்தெந்த ஸ்தானங்களில் இருக்குது, இதையும் பலனாக எடுக்க வேண்டியது அவசியம்தான். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக சனி பகவானுடைய வக்ரத்தில் ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போமே. சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார், அதையும் கொஞ்சம் நிறைய ஆய்வு செய்யணும். சனி பகவான் வக்ரமாகிறது, உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் வீட்டிற்குரிய சனி பகவான் இரண்டில் ஆட்சியாகி வக்ர நிலைக்கு வரார், வக்ரமாகிறார் இல்லையா? எந்தெந்த இடத்தெல்லாம் பார்த்திருப்பார். மூன்றாம் பார்வையாக ராசிக்கு நான்காம் வீட்டை பார்த்திருப்பார். ஏழாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்த்திருப்பார். பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்டை பார்த்திருப்பார். சனி பகவான் பார்க்கக்கூடிய இடத்த சிறப்பில்லைன்னு நிறையா சொல்லுவாங்க. சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலத்தில் சனி பகவானுடைய பார்வைப்பட்ட இடமெல்லாம் எதெல்லாம் நமக்கு சிறப்பு இல்லாமல் இருந்தது, இடம் சார்ந்த விஷயங்கள்லாம் அனுகூலமாகாமல் இருந்திருக்கும், தாயாரினுடைய ஆரோக்கியம் சிறப்பு இல்லாமல் இருந்திருக்கும், வாகனம் செலவாகவே நடந்துக்கிட்டே இருந்திருக்கும், இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். நாம் சொல்வது சனி பகவான் பார்வைப்படக்கூடிய இடத்திற்கு பலன். மற்ற கிரகங்களையும் ஆய்வு செய்யணும். வாகனத்தில் சிறு சிறு செலவுகள் எல்லாம் ஏற்பட்ட இந்த காலங்களெல்லாம் மாறி சனி பகவான் வக்ரமாகிறார்.
சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்களில் புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, புதிய இடத்தை வாங்கக்கூடிய அமைப்பு, தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படுதல், உங்களுடைய உடல் ஆரோக்கியங்கள் எல்லாம் சீர்படுதல் போன்ற அற்புதமான நில நிகழ்வுகள் எல்லாம் இந்த சனி பகவான் வக்ர காலத்தில் ஏற்படுது. அலைச்சல் நிறைய இருந்தது. சும்மா வண்டி நிற்கிற வண்டி கீழே விழுந்துருச்சு, எந்த ஒரு காரியமும் உடனடியாக நடக்கலை, சிறிது அவமானங்கள் எல்லாம் ஏற்பட்டது. இப்படியெல்லாம் இருந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வக்ர காலம் ஒரு அற்புதமான காலம்தான். சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும். எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய பார்வை காரிய தடையை ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த வக்ர காலத்தில் காரிய அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும். விபத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் தடைபட்டு போகும். விபத்துகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருந்திருந்தாலும், வாகனத்தில் செலவுகள் இருந்திருந்தாலும், தேவையில்லாத அவமானங்கள் ஏற்பட்ட மகர ராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான விடிவு காலம் தான் இந்த காலகட்டம். நிறைய முயற்சி பண்ண லாபமே இல்லை, தொழில் நடக்குது ஆனால் எனக்கு லாபம் இல்லை அப்படி நினைத்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை அற்புதமான லாபங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. நிறைய முயற்சி பண்ணுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். யார்கிட்டையும் போய் உடனடியாக ஒரு வார்த்தையாக நான் இதை செய்து தரேன் அதை செய்து தரேன்னு கமிட்மெண்ட் ஆகாமல் இருக்க வேண்டியது அவசியம். இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உணவு, எந்தெந்த உணவு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஒத்து வருமோ அந்த உணவை மட்டும் எடுத்துக்குங்க. யாருக்கிட்டையும் ஒரு கமிட்மெண்ட்டு கொடுக்காதீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் இன்னும் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. பொருளாதாரத்தை, ஒரு லாபத்தை ஈட்டுவதே பெரிய விஷயமா இருக்குது இந்த காலகட்டங்களில். ஈட்டக்கூடிய பொருளாதாரத்தை ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது அவசியம். உங்கள் குடும்ப நபர்களிடையே கொஞ்சம் இணக்கமாக செல்ல வேண்டியதும் அவசியம். இந்த சனி பகவான் வக்ர நிலை கொஞ்சம் நல்லா கவனத்திற்குரிய விஷயமும் கூட. நற்பலன்களும் உண்டு, எதிர்மறையான பலன்களும் உண்டு. ஏன்னா ஒரு கிரகம் நன்மையை மட்டுமே செய்யும் அல்லது ஒரு கிரகம் தீமையை மட்டுமே செய்யும்னு எடுக்கக்கூடாது அல்லவா? ஆகையினால இருக்கக்கூடிய நற்பலன்களையும் பார்க்கிறோம், சிறிது எதிர்மறையான விஷயத்தில் கவனமாகவும் இருக்க வேண்டியதாக பலன்களை சொல்கிறோம். பல விஷயங்கள் நாம் தொடர்ந்து பல காணொளிகள் பதிவு செய்துக்கிட்டே வரோம். நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சோழி பிரசன்னம், கேரள சோழி பிரசன்னத்தை ஒரு பாடத்திட்டமாக நடத்திக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக தியான பயிற்சியோடு சுவாச பயிற்சியையும் இணைத்து பாடத்திட்டங்களில் நடத்துகிறோம். தசமகா வித்யா பாடத்தையும் சேர்த்திருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சியும் எடுத்துக்கலாம். நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்களை நடத்துகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய போதி மையத்தினுடைய வெப்சைட்டினுடைய அட்ரஸ் கொடுத்துருக்கோம். சர்ச் பண்ணுங்கள். விருப்பம் இருக்கவங்க எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் பல காணொளிகள், விழிப்புணர்வுக்கான பல காணொளிகளை தொடர்ந்து பதிவு செய்வோம். போதி வணக்கம்.